LokSabha தேர்தல் எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க கட்சியிலேருந்து வேட்பாளரை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து இப்போ நம்ம Edappadi Palanisamy ஐயா அவர்கள் வந்து LokSabha தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னை வடக்கில் வந்து மனோகர் என்கிற மனோ அவங்க போட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சென்னை தெற்கில் ஜெயவர்தன் அவர்கள், அதுக்கடுத்து வந்து காஞ்சிபுரமில் ராஜசேகர், அரக்கோணம்ல வந்து ஏஎல் விஜயன், அதுக்கு அடுத்ததாக கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியில் வந்து ஜெயபிரகாஷ் அவங்க வந்து போட்டி போட போகிறாங்க. ஆரணியில் ஜிவி கஜேந்திரன் அவர்கள் போட்டி போட போகிறாரு. விழுப்புரமில் வந்து பாக்கியராஜ், அண்ட் அதுக்கப்புறம் வந்து சேலமில் விக்னேஷ், நாமக்கல்லில் வந்து தமிழ்மணி, அதுக்கப்புறம் வந்து ஈரோடு ஈரோடில் வந்து ஆற்றல் அசோக் குமார் அவங்க வந்து போட்டி போட போகிறாங்க. கரூரில் வந்து கேஆர்எல் தங்கவேல் அவங்க வந்து போட்டி போட போகிறாங்க. சிதம்பரமில் வந்து சந்திரகாசன் அப்படின்ற ஒருத்தர் போட்டி போட போகிறாரு. நாகப்பட்டினம்ல சுர்ஜித் சங்கர் அப்படின்ற ஒருத்தர் போட்டி போட போகிறாங்க. மதுரையில் டாக்டர் சரவணன் அவர்கள் போட்டி போட போகிறாங்க. அண்ட் தேனியில் வந்து வி டி நாராயணசாமி அவங்க வந்து போட்டி போட போகிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டம்ல வந்து ஜெயப்பெருமாள் அவங்க வந்து போட்டி போட போகிறாங்க. ஆல்ரெடி இது எல்லாத்துக்குமே தெரியும், அதிமுகவும் தேமுதிகவும் வந்து கூட்டணி இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ தேமுதிகவுக்கு வந்து ஐந்து தொகுதிகள் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க Edappadi Palanisamy ஐயா. அண்ட் மேலும் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து எங்களுக்கு அதாவது அதிமுகவுக்கு கூட்டணியில் இல்லாத போதே நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு LokSabha தேர்தலில் தனித்து நாற்பது தொகுதியிலையும் வின் பண்ணோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவையும் நாற்பது தொகுதியில் வின் பண்ணுறது உறுதி தான், அதில் வந்து சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லி கம்பீரமாக சொல்லியிருக்கிறாரு. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவுக்கு செல்வாக்கு அதிகம், புகழும் அதிகம். அதனால் இந்த தடவை வந்து நாங்கள் நாற்பது தொகுதியிலையுமே கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், அதில் எந்த வித சந்தேகமுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு Edappadi Palanisamy ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கடுத்து வந்து என்னென்னலாம் பிரச்சனை பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்க தான் போகிறோம். அந்த தேர்தல் எந்த அளவுக்கு அனல் பறக்க சூடு பிடிக்க இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்த்துக்கலாம் எப்படின்னு. தொடர்ந்து நிறைய நியூஸ்களை தெரிஞ்சுக்க oneindia subscribe பண்ணிடுங்க, மறக்காதீங்க.